மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 தொடர்பான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் பானுபிரகாஷ் எத்துரு தலைமையில் இந்திய தேர்தல் ஆணைய இயக்குநர் கே கே திவாரி, தலைமை தேர்தல் அதிகாரி, அரசு செயலாளர் அர்ச்சனா பட்நாயக் ஆகியோர் முன்னிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 தொடர்பான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மதுரை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் கே ஜே பிரவீன்குமார், ராமநாதபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலூன், புதுக்கோட்டை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அருணா, சிவகங்கை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, விருதுநகர் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் NO Sugaputra, Theni மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங், திண்டுக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் சரவணன், தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், தென்காசி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ஏ கே கமல் கிஷோர், திருநெல்வேலி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் சுகுமார், கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.